ரெண்டு பேருக்கு பிறகு தான் அந்த பல்லு உடைக்கும். உடைச்சா அது டி பிரிவு.
இப்படி
இப்போ இந்த அதுக்கு பக்கத்து பக்கத்து பல்லு நாலு பல்லு உடைச்சிட்டா அது சி பிரிவு.
சோடா தண்ணியோட இல்லாட்டி சோடானா?
போட்டு தள்ளுறீங்களாப்பா? அப்பா குட்டியோ அப்பு குட்டியோ என்ன கையில அப்படிதான் சாவான.
சரி, என்ன எடுத்து போட்டுட்டாங்க.
ஆ, எடுத்து என்ன கிலோ எடுத்து கொண்டு எல்லாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். எங்கடா பைக்கில் போயிட்டுருக்கோன்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாம், இன்றைக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நடக்கிற ஒரு மாட்டு வண்டி சவாரி தான் பார்க்க போகிறோம். பொன்னாலை என்ற இடத்துல இந்த மாட்டு வண்டி சவாரி நடக்குன்றது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். பொன்னாலை வரைக்கும் கூகுள் மேப்போட ஹெல்ப்பில் போயிட்டு அங்கால போய் ஒவ்வொருத்தராக விசாரித்து விசாரித்து தான் நாங்கள் போக போகிறோம். மாட்டு வண்டி சவாரின்னு சொல்லப்போனால் இது எங்களோட தமிழரோட ஒரு பாரம்பரியமான ஒரு வீர விளையாட்டு. இதை பற்றி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியாத சில விஷயங்கள் நான் தேடி பார்த்த இடத்துல சில பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சதில் எனக்கு தெரிஞ்ச இப்போ எனக்கு தெரிகிற சில விஷயங்களை நான் சொல்ல போகிறேன், கேளுங்க. இப்போ வந்து நான் புறாப்பொறிக்கையிலேருந்து வல்லைக்கு போகிற அந்த பாதையால் தான் போயிட்டுருக்கேன். பாருங்கள், ரெண்டு பக்கமும் இப்போ நெல் அறுவடை செய்கிற காலம். அந்த நெல் எல்லாத்தையுமே அறுவடை செய்துட்ருக்காங்க. மத்தியான நேரம் ஒரு பதினொன்றரை. இப்போ வெயில் சும்மா சுட்டெரிக்குது. பட் நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போயே ஆகணும். ஸோ அதனால் போயிட்டுருக்கேன். அதுக்கு முதல்ல மாட்டு வண்டி சவாரியை பற்றி எனக்கு தெரிஞ்ச சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்கிறேன்னு சொன்னேன்ல, சொல்கிறேன் பாருங்கள், கேளுங்க. இலங்கையோட தமிழர்களுக்கே உரித்தான ஒரு பாரம்பரியம் மிக்க விளையாட்டு இந்த மாட்டு வண்டி சவாரி. ஆரம்ப காலத்தில் இருந்து இந்த காலம் வரைக்குமே ஒரு வீர விளையாட்டாக வந்து சிறுவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி ரசிக்கிற ஒரு விளையாட்டாகவும் வந்து இது காணப்படுது. சில பேர்கிட்ட கதைச்சப்போ அவங்க சொன்னது வந்து தமிழரோட பாரம்பரியத்தை இது ஒரு பக்கம் காட்டி நின்றாலுமே விவசாயத்தின் முதுகெலும்பாக இருக்கிற காளை வளர்க்கும் கால்நடை வளர்ப்போட ஒரு முக்கியமான உந்து சக்தியாகவும் இது காணப்படுது. அதில் பாருங்க, ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த சவாரி வண்டியில் பூட்டப்படுற மாடுகள் வந்து எல்லா மாடையுமே அவங்க அதில் தேர்வு செஞ்சு பூட்டுறதுன்னு கிடையாது. அது பிறக்கிறப்பவே அது சவாரிக்கு உகந்ததா இல்லையான்றதை தெரிவு செய்கிறாங்க. ஒரு காளை மாட்டு வால், கால்கள், கொம்பு, கண் எல்லாத்தையுமே அவதானிச்சு தான் ஒரு காளை வந்து சவாரிக்கு உகந்ததா இல்லையான்றதே அவங்க தெரிவு செய்கிறாங்க. கொஞ்சம் இங்கே என்ன சம்பவம் நடக்குதுன்றதை பார்ப்போம். நாங்கள் போகிற வழியிலேயே குறுக்க வந்து மாடு வந்து பட்டியாக இருந்துச்சு. எங்களுக்கு பின்னுக்கு பைக்கில் வந்த அண்ணா ஒரு ஆள் மன உளைச்சல் என்ன சொன்னாருன்னு சொன்னால், ரோட்டுக்கு டேக்ஸ் கட்டுறது நாங்கள், நீங்களாடா மாட்டை ஓட்டிகிட்டு போகிறீங்கன்னு சொல்லி கேட்டாப்புல. யார் உள்ளதில் வர்றாரே அவர் தான்.
அன்னாட மன உளைச்சலில் கொஞ்சம் நியாயம் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் பண்ணல இல்லை என்று சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு இருந்தோம். சரி, நாங்கள் இப்போ விஷயத்துக்கு வருவோம். மாட்டை பற்றி பார்த்துட்டோம். இப்போ அந்த சவாரி வண்டில் அது வந்து அதிக பாரமாகவும் இருக்கக்கூடாது, ஆனால் உறுதியாகவும் பலமாகவும் இருக்கணும். கரெக்டாக? அதனால் இந்த வகை வண்டில் எல்லாமே பாலை, முதிரை மாதிரியான வைரமான மரங்களில் தான் உருவாக்கப்படுது. வண்டிலில் வந்து சில்லுகளை பூவரச மரத்தில் உருவாக்கி உலோக வளையம் வந்து பூட்டி கொள்வாங்களாமா. இந்த வண்டில் வந்து பொதுவாக ஏழே கால் அடி முதல் ஒன்பதரை அடியான சுற்றுக்கள் கொண்டதாக அமைக்கப்படுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இங்கே சுற்றுன்னு சொல்கிறது வந்து அந்த வண்டில் சில்லிட சுற்றளவிட குறிப்பிடுறது. சவாரி நடக்கிற இடத்த வந்து சவாரி திடல்ன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. சவாரி நடக்கிற அந்த தூரம் வந்து நானூறு மீட்டர்லேருந்து அஞ்சூறு மீட்டர் வரைக்கும் இருக்குன்ற மாதிரி பொதுவாக சொல்லப்படுது. சவாரியை ஓட்டுற அந்த ஓட்டுநர்னு சொல்லுவோமா, அவங்கள வந்து சவாரி என்று விசேடமாக அழைக்கிறது பொதுவாக வழக்கமாகவே இருக்குது. அதுவும் யாழ்ப்பாணத்தில் சில பேரை வந்து சவாரி என்று சொல்லி இவர் இந்த ஊரை சேர்ந்த சவாரி இல்லாட்டி அவரோட பேருக்கு பின்னுக்கு சவாரி என்று அழைக்கிறதும் காணப்பட்டிருக்குது. சரி, மாட்டு வண்டி சவாரியை பற்றி தெரியாதவங்களுக்காக என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவான தகவல் நான் தந்திருந்தேன். சரி வாங்க, நேர நாங்கள் போகிற இடத்துக்கு போகிறத பற்றின சம்பவங்களை பார்ப்போம்.
ஐயா, இல்ல மாட்டு வண்டி சவாரி எங்க நடக்கிறது?
மாட்டு வண்டி சவாரி இங்கே இல்லை.
பொன்னா பொன்னாலே
பொன்னாலே என்ற மாதிரி சொன்னவன்.
எங்கேருந்து தெரியாது. நின்றவன் பின்னாடி வேண்டாம், அங்க வேற போய் அங்கே போவோம்.
ஆ சரியா.
எங்க நடக்குதுன்னு தெரியாது.
பொன்னாலே பொன்னாலே தான் சொன்னவ.
உதார உதார பின்னாலே சந்தை போங்க, உதார திரும்ப.
ஓகே ஐயா, ஓகே. எடுத்தோம். இல்லை இல்லை, கேட்பேன், ரெண்டு கேட்டு கொண்டு வரணும். அண்ணா, சவாரி எங்கே நடக்குது?
பொன்னால.
நேராக போய் திரும்பணுமே.
நேர சந்திகால நேர போய் சின்ன கோயில் இருக்கு, அதுக்கு பின்னால.
ஆ Okay okay, thanks sir. Ten years. என்னடா என்னடா ப்ரோ, அந்த மாட்டு சவாரி எங்கே நடக்குது? ஆமாம்,
நேரா போனீங்கன்னா பெரிய கோயில் இருக்கு.
ஓகே
அது அதுக்கு அதில் கேட்டீங்க சொல்லுவாங்க.
Okay bro, thanks. என்ன அந்த மாட்டு சவாரி எங்கே நடக்குது? ஓகே, பின்னே என்ன நடக்கும் போடாங்க? பின்னே என்ன நடக்கும் போடாங்க?
மத்தியானம் சொன்னாங்க போல.
கூகுள் மேப்பை பார்த்து ஸ்பொட்டாக அந்த பிளேஸுக்கு போகிற எங்களுக்கு கேட்டு கேட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க எத்தனை பேர்கிட்ட கேட்டு கடைசி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தோன்னு.
ஃபோட்டோ சொல்லுங்க, அப்புறம் அனுப்பிடுறேன்.
உங்களை அதில் கேட்டுனாங்களாக்குமா?
மேபி இருக்கலாம். நாங்க யார்தான் கேட்கல. ஒரு செகண்ட் போட்டோ பிசியோட போறான், மொழியோட போறான்.
உங்களை முடிச்சுட்டாங்க
இதெல்லாம் வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து நாங்க சொன்னேன்.
இதான அவங்க போய் பார்ப்போமான்னு தெரியுமா?
ஓ போ போ நே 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 மச்சி ஒன்று செய்வோமே, மாட்டு வண்டி ஓடைங்க, நீ மாட்டு வண்டி போட்டிக்கு ஓடி நீ எடுத்தோம்.
இல்லை எனக்கு விளங்க இல்லை.
இல்ல மாட்டு மாட்டு ரேஸ் ஓடைங்க, அது ரோட்டை பார்த்து விடுறான். போட்டிக்கு ஓடி நானும் வீடியோ எடுக்க கொண்டு இருக்கிறேன். மாட்டு சைட்ல அந்த படத்துல ஓடுவாங்க.
இப்போ நாங்கள் சவாரி திடலுக்கு வந்திருப்போம், பார்த்துருப்பீங்க. பாருங்கள், அந்த சவாரி விடுறதுக்கான மாடுகளை வந்து எல்லோரும் கொண்டு வராங்க. நாங்கள் வந்த இடையில கூட ஒரு வாகனம் ஒன்று நின்றதில்ல, அந்த வாகனத்தில் நின்றது கூட சவாரி மாடு தான். இங்கே கொண்டு வர்றதுக்கு வச்சுருந்த சவாரி மாடு தான். பாருங்கள், அதில் கூட அந்த சவாரி வண்டியில் வந்து வாகனத்தில் எப்படி கட்டி இழுத்துட்டு வராங்கன்னு பாருங்கள். அப்படி திருப்புறம் பாருங்களேன்.
வேணாம், தண்ணியோட இல்லாட்டி சோடா என்ன? இல்லைண்ணா. ம் ம் இது மாடு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சிடுவாங்களா இல்லாட்டி யாரும் கேட்போம்பா.
தெரியல, எனக்கும் தெரியல.
ம் வாங்க, பின்னுக்கு நிற்கிற மாதிரி வாங்க வா.
என்ன மாதிரி என்ன இப்போ
ஆனா பிரிவெல்லாம் எப்படி பிரிக்கிறாங்க?
ஆ ஆ அப்படின்னு அது என்ன என்ன பிரிவு அது?
என்ன மாடு வெள்ளி வெள்ளி இருக்குல்ல, மூணு வெள்ளு இல்லை, இந்த ரெண்டு வெள்ளி ஒன்று எங்களுக்கு பெரிய வெள்ளி இருக்குல்ல, ரெண்டு இருக்குல்ல, அதே மாதிரி அது ரெண்டு வெள்ளி விழுந்து புதுசாக முளைச்சி வந்தால் அடி பெரு பிரிவு.
ஓ ஆ ஆ
அதை உடைக்காட்டிக்கு அது ஊனாது.
ஆ அது நான் நினைக்கிறேன் அதில் வயசு மாதிரி அப்படியே
வயசு மாதிரி.
வயசு மாதிரி ரெண்டு பேர்த்துக்கு பிறகு தான் அந்த வெள்ளை உடைக்கும்.
ஆ இப்படி
உடைச்சா அது டி பிரிவு. இப்போ இந்த அதுக்கு பக்கத்து பக்கத்து வெள்ளை நாலு வெள்ளை உடைச்சிட்டா அது சி பிரிவு.
ஆ
இந்த காயை ஓட்டாது பியில் விடுவாங்க.
ஆ
பியில் விட்டு மெயினாக எந்த நேரம் மோடி ஃபஸ்ட் அடிச்சு நிற்கிற மாடு ஏல விடுவாங்க.
இல்லை இந்த சில மாடு ஆக பெருசாகிறது, சில மாடு சின்ன கிடக்கு. அது என்ன மாட்டின சைஸுக்கு ஏற்ற மாதிரி இல்லை இந்த இந்த வயசு பெருசு தான் பெரிய அப்படி தோட்டத்துக்கு
அதுதான் தோற்றம் மாதிரி. இப்போ ஆக்களில் வயசு வித்தியாசம் இருந்தாலும் தோற்றம் இருக்கு.
ஆ அப்படி அப்படி வந்து அந்த பிரியும்படி தான்.
அந்த
பிரிவின்படி சில இதில் பெரிய மாடம் பெறும், சின்ன மாடம் பெறும். என்ன ஓகே. இந்த வருஷத்துல இதுதான் முதல்ல நடக்குது அப்படியே இங்கே இல்லாட்டி முதல்ல இங்க இதே இடத்துல நடக்கிறது அடிக்கடி இல்லாட்டி இந்த மாசம் இருக்கா?
இல்லை இல்லை இது இந்த மாசத்துக்கு மேல இல்லை, மூணு வருஷம் நடக்கும்.
மூணு வருஷமா என்ன வருஷம் வருஷம் ஒரு ஒரு போட்டி நடக்கும் அப்படியா இல்லாட்டி மாசம் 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 ஒரு போட்டி நடக்கும்?
மாதம்
இப்போ எங்கே எங்கே நடக்குது யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல? நீங்கள் இங்கே தான் கொண்டு வந்துடுற அப்படியே? இங்கே கிட்ட அப்படியே.
கிட்ட இருந்து
ஆனால் வேறு வேறு ஏரியா இடத்துல வருவாங்களே என்ன? அது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எந்த ஏரியாலேருந்து வரலாம், அது பிரச்சனை இல்லை. ஓகே ஓகே.
இது என்ன சங்கத்தில் ஒரு பதிஞ்சிருக்கணும் அப்படி இல்லையா?
பதிஞ்சிருக்கிற அப்படியா? ஆ
ப்ரைஸ் எல்லாம் என்னென்ன இதான் கொடுப்பீங்க ஆக்களுக்கு? ப்ரைஸ் என்ன ஆக்கள் ஆக்கள் சேர்த்து காசு இருக்கு அப்படி தான் ப்ரைஸ் எல்லாம் கொடுக்குறோம். வெளிநாட்டுக்காரா?
வெளிநாட்டுக்காரரா? நீங்கள் என்ன இந்த இடம் தானா இல்லாட்டி நீங்கள் எந்த இடமா? அப்போ நாளையா இது ரெண்டு கூட வரேன். சரி அண்ணா.
என்னடா வடக்கடையை பார்த்துட்டு இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? அது என்ன சம்பவம்னு சொன்னால், என் கூட வந்தது ஒரு புகைப்பட கலைஞர். அவர் வந்து இது எடுக்கிறதுக்காக தான் வந்தார். அப்படி என்னையும் கூட்டிகிட்டு வந்தார். ஸோ ரெண்டு பேருமே வந்திருந்தோம். சரி, போட்டிகள் எல்லாமே ஆரம்பிச்சிடுது. வாங்க கொஞ்ச நேரத்துக்கு சும்மா ரகலை தான்.
கூட்டுற கண்டு நடுவாள வாரம் பரவாயில்ல, அடுத்த குரூப்புக்கு வார கண்டு அந்த நடுவாள கண்டார்கள்.
அவளுக்கு இன்னும் கவுல
சமூக ஊடக வல்லுநர்கள் மற்றும் அனுசரணையாளர் திரு சிரம் தாழ்த்திய நன்றிகளை நாம் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம்.
ஆனா மாடு மூடினா மற்றாக்க பின்னு நிக்கணும் என்ன? ஆனா சிவமணி தானே எல்லாம் கைத்துக்கு பின்னு நிக்கணும். மாடை கூட்டம் மாடை பின்னு கிடக்கணும். கதை என்ன என்ன கொஞ்சம் கால் எடுத்து வைக்கணும் தம்பி. பின்னு கைத்து பின்னு நவீன கால் எடுக்கணும், மாடின கால் எடுக்கணும். ரெண்டாங்கோடு தேவன பிறகு ரெண்டாங்கோடு கால் எடுக்கணும். வினக்கடை அருங்கண்ணே முதலாம் கட்டுது. எடுக்கணும் எடுக்கணும். சின்ன என்ன பள்ளி எடுக்கணும்.
மூன்று முட்டை தான் போகுது என்ன? மூன்று முட்டை தான் போகுது என்ன?
எங்க நிக்கிறீங்க?
ம்
எதிராக்கிற மாதிரி வராதடா, எதிராக்கிற மாதிரி வராது.
ம்
என்ன அந்த என்ன கொண்டு அது தெரியும் தாங்க.
உண்டு தாண்டா வருதுடா டேய்.
ஒன்றாவது தெரியும், ஒன்றாவது தெரியும் அடே.
மக்களை இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க இந்த வடையை வந்து கோயில் போய் மாத்திட்டியே.
ஒழுங்கான ஸ்பீட்ல போ. கொஞ்சம் பார்த்துட்டு வாடி அடி அடி.
இப்ப நாங்க இந்த வடகார அண்ணாவை துரத்தி பிடிக்க போறோம்.
வீடியோல போட்டு தர்றீங்களாப்பா? அப்பா குட்டியோ அப்பு குட்டியோ என்ன கையில அப்படிதான் சாவான்.
சரி என்ன எடுத்து போட்டுட்டாங்க.
ஆ, என்ன கிலோ எடுத்துக்கொண்டு எல்லாம் குறையுங்களா? ஆ, அப்பு குட்டி அங்க அதான் கரவண்டி அங்க
நூறு ரூபா.
அந்த அண்ணாட ஒரு ம ஒரு மனக்குமுறல் என்னன்னு சொல்லி பார்த்தா, தயவு செய்து யூடியூபர்ஸ் ஒருத்தங்களை வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அவங்களோட விருப்பம் இல்லாமல் அதை வந்து பதிவேட்டாதீங்க. அந்த அண்ணாவை கேட்டோம், அந்த அண்ணா சொன்னார் தன் முகம் தெரியாமல் நீங்கள் போட்டுக்கோங்கடா தம்பி என்ற மாதிரி சொன்னார். அதனால நான் இதை போட்டிருக்கேன், இல்லாட்டி இதை போட்டிருக்க கூட மாட்டேன்.
அவன் ஏதோ காய்ச்சி பண்ணிக்கிறான பார்த்தா அவன்.
என்ன சொல்றதா? விடியா விடியா.
சொன்ன மாதிரி விழுந்தது இதுக்காண்டா வருதுடா டேய்.
பொன்னாலயம் கம்பீரன் கலக்கிறார் பாருங்கள்.
முறை கூட மாதிரி ம் அங்கே கொஞ்சம் தூரத்தில் கொடுங்க.
மொபைல்.
சவாரிக்கு அந்த பக்கம் போன மாடல் எல்லாத்தையுமே திருப்பி ரெண்டாம் கட்டமாக சவாரி விடுறதுக்காக இங்கால கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் இதோட கிளம்ப போகிறோம். ஏனெண்டா சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக ரொம்ப நேரம் நாங்கள் இங்கே நிற்கலாது. நே ஸோ நாங்கள் வீட்டை போயாகணும். இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இதில் வந்து சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம எங்களோட இணைஞ்சு கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு ராவணன் பற்றின ஒரு சின்ன கோயிலை பற்றின ஒரு காணொலி தான், அதுவும் சுவாரஸ்யமாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். அடுத்த ரெண்டு நாளில் அந்த காணொலியை நான் பதிவேற்றேன். சரி, நான் கிளம்புறேன். டாட்டா, பாய் பாய் பாய்.